ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் என்றாலே நேர்மைக்கு சொந்தக்காரர்கள், தெளிவான சிந்தனை உடையவர்கள், தைரியம் உடையவர்கள், மனோதைரியம் உடையவர்கள். ஏன்னா இவங்க எப்பயுமே ஒரு துணிச்சலாக தான் இருப்பாங்க. எந்த வேலை செய்தாலும் துணிச்சலாகவும் அலட்சியமாகவும் செய்வாங்க. அதை போல் இந்த மாதிரி அலட்சியமாக செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதற்காகலாம் அவங்க வருத்தமே பட மாட்டாங்க. தெள்ள தெளிவாக அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, பேரை கெடுத்துக்கிட்டு கூட இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுடைய தைரியமும் வைராகியம் யாருக்கும் வராதுங்க. அந்த அளவுக்கு உறுதியானவர்கள். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு திரும்பி எழுந்திரிச்சு நிற்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டாங்க, கலங்கவே மாட்டாங்க. ஆனால் மனசு வலி எல்லாரை விட ஜாஸ்தியாக இருக்கும் இவங்களுக்கு. நீங்கள் நினச்சிக்கலாம், ஒருவேளை இவங்க வந்து வலியே இல்லாமல் இருப்பாங்களோ அப்படின்ட்டு. எல்லாரை விட ஒரு பங்கு ஜாஸ்தியான வலிகளை தான் இவங்க அனுபவிச்சுட்ருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட மனோதைரியமும் ஒரு நெ வெற்றிக்கான உறுதியும் இருக்கிறதுனால இவங்க எப்பயும் ஒரு துணிச்சலாக நிற்கிறவங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்குவோம், சரி பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன பண்ண முடியும், வருத்தப்பட்டால் சரியாயிடுமான்னு எல்லாத்தையும் கேள்விக்கு மேலே அவங்களே கேள்வி கேட்டுட்டு துணிஞ்சு நிற்கிறவங்க. நாம் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோம், நடந்துருச்சு, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில் அதிகமான இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. பொருளாதார இழப்புகளாக இருக்கலாம், குடும்ப உறவினர்களை கூட இவங்க இழந்திருப்பாங்க, உறுப்பினர்களை இழந்திருப்பாங்க, நெருங்கிய உறவுகளை இழந்திருக்கலாம். அந்த அளவுக்கு இவங்க ரொம்ப இழப்புகளை சந்தித்து அதோட வலி ஜாஸ்தி அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. வேற யாராக இருந்தால் எந்திரிக்க விட மாட்டாங்க. ஆனால் இவங்க நிமிர்ந்து நிற்பாங்க. இவங்க ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான்ங்க. இதுதான் இவங்களுக்கு ஏன் இவ்வளோ தைரியமாக இருக்காங்க, ஏன் இவ்வளோ வைராகியமாக இருக்காங்கன்னா, இவங்களோட ராசிநாதன் சூரிய பகவான். எந்த ராசிக்குமே சூரிய பகவான் கிடையவே கிடையாது இவங்களை தவிர. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் இவங்கெல்லாம். கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு ராசி இது, ஸ்பெஷல் ராசி. சூரிய பகவான் இவங்க ஒண்டிக்கு மட்டும்தான் ராசிநாதனாக வராங்க, இவங்க ஒருத்தவங்களுக்கு தான். அந்த அளவுக்கு இவங்க தகுதியாக மாறுறதுக்கு காரணம் அதுதான். சூரியனை போல் மறைந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு மற்றவங்களுக்கு ஒளியை கொடுக்கக்கூடியவர்கள் இவங்க. இவங்களால நிறைய பேர் வாழ்ந்திருப்பாங்க. இவங்களால யாருமே கெட்டே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் படைத்தவர்கள் இவங்க. எத்தனையோ குடும்பங்களை வாழ வச்சுருப்பாங்க, எத்தனையோ பிள்ளைகளுக்கு கடிவு கல்வி செலவு பண்ணியிருப்பாங்க, எத்தனையோ கோவில்களுக்கு நன்கொடை கொடுத்துருப்பாங்க.
இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களும் இதில் இருக்காங்க. அந்த குணம் சூரியனை போல் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துட்டு, சூரிய ஒளி எல்லாருக்கும் சரிசமம் தானே, அதை போல் இவங்க இவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் கிடைச்சா அது எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற எண்ணம், நல்ல எண்ணம், நல்ல குணங்கள், நல்ல ஒரு அமைப்பான ஆட்கள். இவங்க கூடலாம் நம்மெல்லாம் இருக்கணும்னாலே ஒரு பெரிய விஷயந்தான். நம்மளுக்கும் அந்த தைரியம் கிடைச்சிடும். யாரெல்லாம் சிம்ம ராசிக்குடன் இருக்கிறாங்களோ அவங்களே தைரியமாக இருப்பாங்க. அந்த பவர் அவங்களுக்கு வரும். அப்படி ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க தான். இருந்தாலும் நிறைய இடத்துல தேவையில்லாத சறுக்கல்களை சந்திச்சு தான் இருப்பாங்க. வருத்தமாக தான் இருந்திருக்கும், மனசுக்குள்ளேயே அழுதுருப்பாங்க, வெளியவே தெரியாது. இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கான்னு மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை தாங்கிக்கிட்டு இருப்பாங்க. தைரியசாலி. மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணுங்க. எல்லாருக்கும் வந்துடாது. புலம்ப ஆரம்பிப்பாங்க நிறைய பேர். வெளியே கொட்டினாதான் பிரச்சனை தீரும்னு நினைப்பாங்க. நிச்சயமாக அப்படி கிடையாது. இவங்கள மாதிரி ஒரு ஆட்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் வேறு யாரும் கிடையாது. நிறைய லாயர்ஸ்லாம் இருப்பாங்க, நிறைய டீச்சர்ஸ் இருப்பாங்க இந்த ராசியில். நிறைய நிறைய பேருக்கு நல்லது சொல்லி கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கத்தை போல் எப்பவும் தலை நிமிர்ந்து நிற்கிறவங்க. சூரிய பகவான் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் நிறைய இடத்துல தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வந்திருக்கும். இவங்க செஞ்சே இருக்க மாட்டாங்க, இவங்க பேரை சொல்லிட்டு மற்றவங்க அதை போயிட்டு போயிட்டே இருந்துருவாங்க, இவங்க பேரை போட்டு விட்டுட்டு. அதெல்லாம் நிறைய நடந்திருக்கும் இவங்க வாழ்க்கையில். ஆனால் இப்போ எல்லாம் மாறுதுங்க. இப்போ எல்லாமே மாறுது. இவங்க எந்த தப்புமே செய்யலைன்னு நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்க. இவங்க கூட பழகிறதுக்கு ஆசைப்படுவாங்க நிறைய பேர். இந்த மாதிரி ஒரு தைரியமான ஆட்கள் கூட இருந்தால் நாம கூட காட்டில் கூட நடந்து போயிடலாங்க. அப்படிப்பட்டவர்கள் இவங்க. இவங்க கையை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இவங்க கடைசி வரைக்கும் கூட்டு போய் நல்ல இடத்துல நிறுத்திட்டு தான் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தைரியசாலி நல்லவங்க. எல்லாருக்கும் வராது, உதறி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க, நீ ஏன் என் கையை பிடிக்கிறான். ஆனால் இவங்க அதை செய்ய மாட்டாங்க. சிம்ம ராசிக்கு அந்த ஒரு குணம், கடைசி வரைக்கும் நிற்பாங்க. எல்லோருக்கும் நல்ல விதமாக தான் செயல்படுவாங்க. இருந்தாலும் இவங்க வந்து டக்குன்னு கோவப்படுவாங்க. அதே போல் ஒரு நொடி அந்த கோபம் அவங்க கண்ணை மறைக்கும், அந்த அளவுக்கு கோபம் வரும். நிதானம் இல்லாத கோபம், அப்படியே டக்குன்னு ஒரு செகண்ட் வந்துட்டு அது ஒரு மாதிரி எல்லாரையும் அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணமும் இவங்களுக்கு நிறைய பின்விளைவுகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அதுதான் இவங்க கெட்ட பேர் வாங்கியிருப்பாங்க. மிச்சப்படி இவங்க கெட்ட பேருக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லா விதத்துலேயும் ஒழுக்கம், நேர்மை, புண்ணியம் செய்தவர்கள் இவங்கெல்லாம். நிறைய நல்லது செய்வாங்க. இவங்களுக்கு சூரிய பகவானால் இப்போ என்ன பேர் புகழ்லாம் கிடைச்சிருங்க. இழந்தது அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நல்லா இருப்பீங்க, கவலையே பட தேவையில்ல.
குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய நன்மைகளை செய்கிறார். குரு பகவான் நிறைய நன்மைகளை செய்கிறார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி. தடைப்பட்ட அத்தனை காரியங்களும் இனிமேல் நடக்கும். தடை இருக்காது. செய்த அத்தனை வேலையும் சரியாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் இவங்க இனிமேல் சரியாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் தொழிலில் அப்படியே இருந்திருப்பீங்க, அமைதியாகவே இருந்திருப்பீங்க. போஸ்டிங் இருந்திருக்காது, கஷ்டமாக இருந்திருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பில் இருக்கிறீங்க. எல்லார்கிட்டேயும் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லாரும் நினச்சிருப்பீங்க, எல்லாரும் இப்படி இருக்காங்க, நம்மளை மட்டும் கண்டுக்கவே மாட்டுறாங்கப்பா அப்படின்ட்டு. இப்போ அதற்கான வாய்ப்புகள் வந்துடுச்சு. பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் நிலச்சி நிற்பீங்க. இப்போ ஆரம்பித்தா இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. வெற்றி மட்டும்தாங்க உங்களுக்கு. வெற்றி பாதையை அடைந்துக்கிட்டே இருக்கலாம். புண்ணியம், அத்தனை புண்ணியம் செஞ்சுருக்கீங்க. தலைமுறை தலைமுறைக்கு புண்ணியம் சேரும். அந்த அளவுக்கு புண்ணியவான்கள் தான் நீங்கள். இப்போ குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா இறைவனோட அருள் இருக்குன்னு அர்த்தங்க. இல்லைன்னா கஷ்டம். ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட் பண்ணி ஒரு கிரகம் சப்போர்ட் பண்ணலனாலும் கஷ்டம். இப்போ எல்லாமே உங்களுக்கு சுற்றி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறது உங்களுக்கு நன்மையை பயக்க போகுது. செவ்வாய் சரியில்லாமல் இருக்காருங்க. செவ்வாய் கிரகம் இப்போ சரியில்லை. ஆனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் நிதானமாக செயல்படணும். இப்போ உங்ககிட்ட நிதானம் ரொம்ப முக்கியங்க. எடுத்தங்கவுத்தன் எதுவும் முடிவு பண்ண முடியாது. நல்லது கெட்டது பார்த்து தான் செய்யணும். எதுலேயும் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் இப்போ செயல்படுத்த முடியாது. ஏதாவது வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னா அதை செய்தாகிறதுக்காகவே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும். அதெல்லாம் கொடுக்காதீங்க. உறுதிமொழிலாம் சொல்லாதீங்க. காலங்கள் போகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் காலம்தான் இருப்பார் செவ்வாய் பகவான். அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதே போல் ரத்த பந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே உங்ககிட்ட தான் வருவாங்க பஞ்சாயத்துக்கு. அதுக்கெல்லாம் இப்போதைக்கு கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. ஏதாவது செய்ய போய் சொல்ல போய் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க செவ்வாய். அதே போல் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. உடம்புல எதுவும் காயங்களோ அடிபடுறது, வண்டி வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக போகிறது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரத்தம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. பெண்களாக இருந்தால் கொஞ்சம் நிதானமாக எதாக இருந்தாலும் செய்யுங்க. சிம்மராசி பெண்கள் எப்பொழுதும் இயற்கையாகவே அவங்க அழகாகவும் இருப்பாங்க. இயற்கையான தேஜஸ் அது இறைவன் கொடுத்தது. அதெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது, எவ்வளோ பொறாமப்பட்டாலும். இதெல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களை இவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். காலம் சரியாயிடும். கனிவான காலங்களாக தாங்க இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க தராரு. புதன் பகவான் நல்ல பலனை கொடுக்கல, ஓரளவுக்கு சுமாராக தராரு. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கோங்க. எதை செய்யலாம் எதை செய்வேனா நீங்கள் நிச்சயமாக ஆலோசனை பண்ணி தான் ஆகணும். புதன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பண்ணலனாலும் இதெல்லாம் சிந்திச்சு செயல்படுங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செயல்படும் பொழுது ஒரு மாற்றம் ஏற்படும்.
புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆனால் பொன் பொருள் சேர்க்கையை புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். இதிலிருந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேரும். பொன் பொருள் வாகனம் எல்லாம் சேரும். சேரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். ஆனால் புத்திசாலித்தனமாக நீங்கள் யோசிச்சு தான் செய்யணும். இதை வந்து கொஞ்சம் நம்மளை மழுங்க வைப்பார். மனசுக்குள்ள ஆசையும் மூளைக்குள்ள ஆசையும் கற்பனையும் வளர்த்துக்கு வச்சுக்குவார். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுறது நல்லது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதன் பகவானை அப்படி பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு. சுக்கிரன் பொருளாதார வரவை ஏற்படுத்தி விடுறார். செலவு இல்லாத வரவு. இது நாள் வரைக்கும் செலவு இருந்துக்கிட்டே வரவு இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கானதை அவர் தேடி கொடுக்குறார். வாங்கிக்கோங்க, பத்திரப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு அது உங்களது, யாருக்கும் தர வேண்டியது இல்லைன்னு நினச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு இப்போ தாம் தூம்னு எதாவது பண்ணிட்டீங்கன்னா கையில் இருக்காது, தங்காது. ஜாக்கிரதையாக இருங்க. உண்மையாலுமே நிறைய மாற்றத்தை உங்களுக்கு சுக்கிர பகவானும் ஏற்படுத்தி கொடுக்குறார். பயன்படுத்தும் விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. எதை செய்தால் நல்லது, எதை செய்யக்கூடாதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. மன உளைச்சலை ஏற்படுத்துகிறார். தேவையில்லாத மன உளைச்சல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை இப்போ வந்து சந்திர பகவான் கொடுக்குறார். யோசிங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, இயற்கையாக இருங்க. தேவையில்லாததுக்கு ஆசைப்படாதீங்க. நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ளே பாரத்தை ஏற்படுத்திடும். கிடைச்சிட்டா சந்தோஷம், கிடைக்காத பொழுது அது வருத்தத்தை கொடுத்துரும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. கண்டதையும் பார்த்து ஆசைப்படாதீங்க. அது ரொம்ப சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். உங்களுக்கு எது உரியது, உங்களுக்கு எது தகுதியோ அதை மட்டும் நீங்கள் எய்ம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். பார்க்குறதெல்லாம் ஒரு சிலவங்க ஆசைப்படுவாங்க, எல்லாமே எனக்கு வேணும்னுவாங்க. அது வந்து சாத்தியம் கிடையாதுங்க. அது புரிஞ்சுக்கிட்டவங்க சரியாக இருப்பீங்க. அதனால் இந்த வந்து இந்த இடத்துல வந்து சந்திரன் சரியில்லாத பொழுது கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதை போல் சந்திராஷ்டமத்தன்னைக்கு ரொம்ப நிதானமாக இருக்கணுங்க. அன்றைய தினம்தான் வாக்குவாதம், வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை, வீண் விவாதம், மண்டை குழம்பு அன்னைக்கு தான் இதெல்லாம் நடக்கும். அன்னைக்கு மட்டும் நிதானமாக இருந்து தான் ஆகணும். விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, சரியாயிடும். சந்திராஷ்டமத்துக்கு ஒரே தீர்வு என்னன்னா விநாயகர் வழிபாடு. இல்லையா மனசுலன்னா நினச்சிக்கோங்க. காலைல எந்திரிச்சோடனே கடவுளே விநாயகா, இன்னைய பொழுது எனக்கு நல்ல பொழுதாக போயிடணும், பெருசாக லாபம் இல்லைனாலும் நஷ்டம் இல்லாமல் கொண்டுட்டு போகணுன்னு வேண்டிக்கோங்க, சரியாக போயிடும். இதையெல்லாம் விநாயகர் பார்த்துக்குவார். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலன் அதிகமாக கொடுக்கலங்க.
இது என்ன பலனில் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கூட இருக்கிற சொந்தக்காரங்க மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் மன சங்கடங்களும் வீண் விரயங்களும் நிச்சயமாக ஏற்படுத்துவார். சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை உங்களுக்கு. இப்போ அதை எப்படி கையாளணும், எந்த விதத்தில் கையாளணும், எப்படி எல்லாத்தையும் விட்டு விளக்கணும்னு பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. அதை சனி பகவான் சொல்லிக் கொடுக்க மாட்டார், நீங்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு பிரச்சனையை கண்டிப்பாக கொடுப்பாங்க. எப்படியாக இருந்தாலும் பொருளாதார விரயம், உங்களுக்கு டைம் செலவாகும், தேவையில்லாத மன சங்கடங்கள், கசப்பு எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் இருக்குது. சூழ்நிலை அப்படி இருக்குது. சனி பகவான் அதை மாதிரி கொடுக்குறாரு. சொந்த பந்தம் வேணும் தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக அதையே நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா சரி வராது. ஓரளவுக்கு தூரம் வச்சு பாருங்கள், சரியாக போயிடும். சொந்த பந்தம் தூரம் இருந்தால் தாங்க அது கரெக்டாக நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பக்கம் கிட்ட வர வர நமக்கு மன சங்கடங்களும் தேவையில்லாத விரயங்களும் ஏற்படும். அதனால் முடிந்த வரைக்கும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. காலத்துக்கும் கொண்டுட்டு போங்க அந்த உறவுகளை. எப்படி கையாளுறது, எப்படி பேசுறது, எதை மாதிரி நடந்துக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு சொல்லு தெரியாமல் நீங்கள் விளையாட்டாக சொன்னால் கூட அது பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிரும். இப்போ உங்களை தேவையில்லாமல் வம்பு வழக்கு இழுத்து விட்ருவாங்க. ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்கள் நிதானம் தான் இப்போ, வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் உங்கள் குறை எதுவுமே கிடையாது, உங்கள் மிஸ்டேக் எதுவுமே இல்லை. சுற்றி இருக்கிறவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இப்போ செய்ய போகிறாங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது அலுவலகங்களாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், ரத்த பந்த உறவுகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்புங்க. ஹனுமன் வழிபாடை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ போங்க. அது நாள் கிழமை எதுவும் பார்க்க தேவையில்ல. எந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் விநாயகரை வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதை ரெண்டு செய்தாலே போதுங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக கடைபிடிப்பீங்க. இதை மாதிரி கிரக நிலவரங்கள் ஏதாவது தப்பான நமக்கு கொடுக்கறதா இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவார். அந்த காலகட்டத்தை நம்ம வந்து கடத்த ஆரம்பிச்சிருவோம். அந்த இடத்த கடந்துட்டாலே அப்புறம் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் தூரத்துக்கு முள்ளாக இருக்குது, அதுக்காக நான் நடக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. நடந்தால் தான் அடுத்தது நல்ல இடத்துக்கு போக முடியும்னு இருக்குது. அந்த காலகட்டத்தையும் நம்ம கடந்து தான் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கான வெற்றி பாதை கிடைக்கும். நிறைய அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கிறீங்க. இப்போ ஏற்கனவே நிறைய கற்றுக்கிட்டீங்க, இப்பயும் கற்றுக்கிட்டே இருப்பீங்க. இதை தான் செய்கிறார் உங்களுக்கு சனி பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது நல்லா இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு தீர்க்கமான பலன் தான். பொருளாதாரம் ஏற்படுத்துகிறாரு, மனதைரியத்தை ஏற்படுத்துகிறாரு, சிந்தனை தெளிவை கொடுக்குறாரு, எதை செய்தால் வெற்றி கிடைக்கும்னு எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கொடுக்குறாரு.
பொருள் வரவு ஏற்படுது, உறவினர்கள் ஏற்படுவாங்க, நண்பர்கள் வராங்க. இதெல்லாம் வந்து ராகு பகவான் உங்களுக்கு தராரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இது நாள் வரை நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம். இது நாள் வரை அரசாங்க உதவி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது கிடைக்காம இருந்திருக்கலாம். இப்போ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பில் இருக்குது. அரசாங்க உதவி நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் உறவுகள் வந்தாலும் ஏற்றுக்கோங்க. அது சரியாக முறையாக நின்று பயன்படுத்தி வாழ்க்கையில் அவங்களும் கடைசி வரைக்கும் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. விலகிட்டாலும் நல்லது தான், ஆனால் விலகாமல் கடைசி வரைக்கும் வேணும்னா ஓரளவுக்கு நீங்கள் விலகி தான் நிற்கணும். தூரத்தில் வச்சு எதைய எந்த ஒரு உறவையும் பழகுனீங்கன்னா காலம் முழுக்க உங்களுக்கான உறவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், நிரந்தரமான உறவுகளாக இருக்கும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ராகு கேது நல்ல பலனில் இருக்காங்க. நீங்கள் தான் அதை எப்படியாவது சரி பண்ணிக்கணும். சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனி தெளிவான சிந்தனைகளும் தெளிவான வேலைகளையும் செய்தால் மட்டும் போதுங்க. எதை செஞ்சால் என்ன பலன், எதை செஞ்சால் என்ன பலன், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான காலகட்டம் மாறிடும், சரியான அமைப்பு ஏற்படும், நிரந்தரமான ஒரு அமைப்பு ஏற்பட்டுடும். இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படுங்க. கமா வச்சாதாங்க கடைசி வரைக்கும் கஷ்டம். முற்றுப்புள்ளி வைக்க போகிறார் கடவுள். அவரோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இதையெல்லாம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு தருவாருங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.